Hi friends, good morning. Daily ஒரு டாபிக் பார்த்துட்டு இருக்கோம் T N P S C fast revision. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் பற்றி பார்க்குறோம். கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கிற வேர்ச்சொல் பற்றி பார்த்துக்கோங்க. எப்பயுமே வேர்ச்சொல்ல இருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து கேட்டுறாங்க. ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறத நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சொல்லினுடைய பகுதியாக இருக்கும் அண்ட் கட்டளை வடிவில் தான் நமக்கு இருக்குன்றது தெரியும். பாருங்க, கண்டான் அப்படின்னா கான், அடங்காமை அடங்கு, வாழ்க அப்படின்னா வாழ், வந்து வா, அடக்குமுறை அடக்கு, அரியா அரி, அறுவடை அதோட வேர்ச்சொல் அரு, ஆட்டினான் ஆட்டு, ஆள வந்தார் ஆள், ஆற்றுப்படை ஆற்று, இடையிட்டது இடை வீடு, காப்பாய் கா, இருந்த இரு, ஈதல் ஈ, ஈகையான் ஈகை, உருவம் உரு, ஊக்குவித்தல் ஊக்குவி, ஊர்ந்து ஊர், உறிஞ்சினர் அப்படின்னா உறிஞ்சு அப்படின்றது வரும். எஞ்சிய அப்படின்னா எஞ்சு, காத்த கா, ஒதுங்குதல் அப்படின்னா ஒதுங்கு, ஒற்றன் ஒற்று, மகிழ்ந்து மகிழ், கடந்தான் கடந்து, கொன்றான் அப்படின்னா கொல். தென் பாருங்க, சென்றான் செல், ஆக்குதல் ஆக்கு, கூறிய கூறு, ஆழம் பார்த்தல் ஆள். இது பாருங்க டிஃப்ரெண்டா இருக்கு. ஆழம் பார்த்தல் அப்படின்னா ஆள், அணிகலன் அணி, அறிந்தார் அறி, அயற்சி அயர், ஆய்வகம் ஆய்வு, ஆடினால் ஆடு, இகழ்ச்சி இகழ், இடர்பாடு இடர், இறைவன் இறை, ஈடுபாடு அப்படின்னா ஈடுபடு அப்படிங்கிறது வேர்ச்சொல்லா வரும். டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. உணர்ச்சி உணர், உளைச்சல் உலை, ஊடுருவல் அப்படின்னா ஊடுருவு அப்படின்றது வேர்ச்சொல். ஊழ்வினை ஊழ், எய்தல் எய்து, எழுந்தான் எழு, ஐயப்பாடு ஐயம், ஒளிப்பு ஒளி, ஓட்டம் ஓடு, கற்க கல், கொண்டது கொள், கோட்டி கோட்டிட்டான் கோட்டிடு, சொன்னார் அப்படின்னா சொல். நெக்ஸ்ட் பாருங்க, ஏந்தி ஏந்து, தொங்குகின்றன தொங்கு அப்படிங்கிறது வேர்ச்சொல். அகற்றாதீர் அகற்று, உடுக்கும் அப்படின்னா உடு அப்படிங்கிறது மட்டும் தான் வேர்ச்சொல்லா வரும். பழுத்த பழு, நிற்கும் நில், தாழ்ந்த தாழ், தவிராது அப்படின்னா தவிர் அப்படிங்கிறது வேர்ச்சொல்லா வரும். சோர்ந்து அப்படின்னா சோர், பெற்ற பெரு, கடாவினார் அப்படின்னா கடாவு, ஏற்றி ஏற்று, செய்யார் செய், ஆடினன் ஆடு, கொண்டில அப்படின்னா கொள் அப்படிங்கிறது வேர்ச்சொல்ல வரும். டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. கொண்டில அப்படின்னா கொள், உயர்ந்து உயர், முடித்த அப்படின்னா முடி, அழித்தல் அப்படின்னா அழி, கடிந்த கடி, பேனார் அப்படின்னா பே, எய்தார் அப்படின்னா எய்து, எய்தாருக்கு எய்துங்கிறது தான் வேர்ச்சொல்லா வரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. தோன்றுக தோன்று, தலைக்க தலை, கிரகிப்பு கிரகி, வணங்குதும் அப்படின்னா வணங்கு அப்படிங்கிறது வேர்ச்சொல். நெக்ஸ்ட் பாருங்க, ஒளித்திடுவோம் ஒளித்திடு, உதிர்த்து உதிர், விளைந்த விளை, அகழ்ந்து அகழ், ஏற்றம் ஏற்று, கொட்ட கொட்டு, தேற்றாய் தேறு, சொரிந்த சொறி, பிறந்த பிற, தீண்டினார் தீண்டு, நிறுத்தினார் நிறுத்து, பரிந்து பரி, சாற்றுகேன் சாற்று, நீங்கிய நீக்கு, நீக்குங்கிறது வேர்ச்சொல். நீங்கியக்கு நீங்குங்கிறது நீக்குங்கிறது வேர்ச்சொல்ல வரும். உற்ற உரு, உணர்ந்தோர் உணர், கூறார் கூறு, போற்றுதல் போற்று, வீழ்வார் வீழ், இழந்தேம் இல, கொண்ட கொள், விடுத்து விடு. Thank you friends. Next டாபிக்ல வேற ஒரு ரிவிஷன் ஃபாஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.